Welcome to my channel. இங்கே பாருங்கள், எவ்வளோ அழகாக அப்படியே தலை தலைன்னு பார்த்தீங்களா மிளகாய் செடி வந்து வளர்ந்துருக்கு. இந்த மிளகாய் செடி வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து சமையலுக்காக யூஸ் பண்ணும்போது பார்த்திங்கன்னா அதில் இருக்கிற மிளகாய் விதைகள் தான் வந்து இந்த டப்பாவில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய சேர்ந்துருக்கும். அந்த மிளகாய் விதைகள் தான் வந்து நான் வந்து அவசரத்துக்கு எடுத்துகிட்டு வந்து பார்த்திங்கன்னா டப்பா காலியானது அவசரத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஏதாவது ஒரு பக்கம் ஒரு பக்கெட்டில் இது மாதிரி ஏதாவது நிலத்துல ஒரே இடத்துல வந்து பார்த்திங்கன்னா கொட்டிட்டு போயிடுவேன். அது லைட்டாக தண்ணி ஊற்றிக்கிட்டே வந்தோம்னா இது மாதிரி பார்த்திங்கன்னா நிறைய மிளகாய் செடி வந்து பாருங்கள் சூப்பராக நல்லா ஃப்ரெஷ்ஷாக வளர்ந்துருக்கு. நான் வந்து பார்த்திங்கன்னா போன வாரம் காசு கொடுத்து வந்து மிளகாய் கன்று வந்து வாங்கியிருந்தேன். ஆனால் அதை விட பாருங்கள் இது நல்லா சூப்பராக நல்லா தள தளன்னு இருக்குது. பார்க்குறதுக்கு சூப்பராக இருக்குது பாருங்கள், எவ்வளோ அழகாக வந்திருக்கு பார்த்தீங்களா மிளகாய் செடி. நம்ம வந்து வீட்டுக்கு யூஸ் பண்ணுற சமையலுக்கு யூஸ் பண்ணுற தக்காளி பழம் இந்த மாதிரி மிளகாய் விதைகள்லாம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஏதோ ஒரு பேக்கில் க்ரோ பேக்கில் ஏதோ ஒரு பக்கம் நம்ம போட்டு வச்சோம்னா ஈஸியாக வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வீட்டுக்கு தேவையான செடிகள் வந்து கிடச்சிரும். இங்கே பாருங்கள் சூப்பராக நல்லா ஃப்ரெஷ்ஷாக எவ்வளோ அழகாக வந்திருக்கு பாருங்கள். மிளகாய் செடி சூப்பராக வந்துருச்சு. இந்த செடிகள் வந்து பார்த்திங்கன்னா இவ்வளவும் நமக்கு தேவைப்படாது. நம்ம கொஞ்சமாக இருந்தால் போதும் வீட்டு செலவுக்கு மட்டும். இடமும் பார்த்திங்கன்னா அதிகமாக இல்லை. இது வந்து யாராவது கேட்டாங்கன்னா அவங்களுக்கு கொஞ்சம் கொடுத்துட்டு நாம் கொஞ்சம் வந்து பார்த்திங்கன்னா வச்சுக்கலாம். நம்ம வந்து பச்சை மிளகாய் வந்து பார்த்திங்கன்னா நம்ம சமையலுக்கு தேவையான அளவு நம்ம எடுக்கிறதுக்கு இந்த செடிகளே வந்து போதுங்க. நம்ம எப்பவும் பார்த்திங்கன்னா மிளகாய் வந்து பார்த்திங்கன்னா யூஸ் பண்ணிவிட்டு பார்த்திங்கன்னா அதில் வந்து விதை வந்து பார்த்திங்கன்னா அந்த அடியில் பார்த்திங்கன்னா நம்ம எடுக்க எடுக்க பார்த்திங்கன்னா 1 2 உதிர்ந்து அதில் இருக்கும். அதுதான் வந்து பார்த்திங்கன்னா இப்படி எடுத்து கொட்டி வச்சேன், சூப்பராக வந்துருச்சு. எப்போவுமே பார்த்திங்கன்னா ஒரு அவசரத்தில் வந்து ஏதாவது ஒரு இதில் கொட்டிட்டு நான் பாட்டுக்கு போயிடுவேன். போயிட்டு திரும்ப வந்து பார்த்தோம்னு வச்சுக்கோங்களேன், ஒரு 10 நாள் கழித்து வந்து பார்த்தோம்னா அதில் இது மாதிரி தாங்க செடி இருக்குது. நானும் கொட்டிட்டு போயிட்டேன். நான் வந்து பார்த்திங்கன்னா இதுக்கு வந்து நான் தண்ணியுமே விடவே இல்லை. ஆனால் பார்த்திங்கன்னா லைட்டாக இந்த மழை வந்துக்கிட்டு இருந்துச்சு இல்லையா, அந்த மழையிலே வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக வந்துருச்சு. அப்புறமா பார்த்தா அந்த பில்லுலாம் நிறையா இருக்குதுன்னு பார்த்தா சூப்பராக வந்து மிளகாய் செடி வந்து வந்திருக்கு பாருங்கள், சூப்பராக இருக்குது. வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.